ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு tips தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற உபயோகப்படுத்துகிற பக்கெட்டு, மக்கு இதெல்லாம் வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து அந்த உப்பு தண்ணி படப்பட ஒரு மாதிரி கரை பிடிச்ச மாதிரி இருக்கும். நம்ம அது வந்து நம்ம வீட்டுக்கு யாராவது திடீர்னு வர்றாங்க அப்படின்னா அந்த பக்கெட்ஸ்லாம் யூஸ் பண்ண அசிங்கமாக இருக்கும்னு சொல்லிட்டு இமீடியட்டாக என்ன பண்ணுவோம், பக்கெட்ஸ்லாம் வாங்குவோம். ஸோ அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் அதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சாலே அது வந்து நல்ல புதுசு மாதிரி தான் இருக்கும். இது வீட்டில் இருக்க ரெண்டு பொருள் வச்சு நம்ம எப்படி இதை க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து உப்பு இல்லாமலே இருக்காது. நான் உப்பு 1/2 கப் எடுத்திருக்கேன், அது கூட கோல்கேட் பேஸ்ட் எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் நல்லா கைவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு க்ளவுஸ் போடணும்னு அவசியம் கிடையாது, கையில் பட்டாலும் ஒன்றும் ஆகாது. இல்லை உப்பு எனக்கு எரிச்சலாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து க்ளவுஸ் போட்டு கூட இதை பண்ணலாம். நல்லா அதை ரெண்டுத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு லிக்விடாக ஆகிடும். ஏன்னா உப்புன்னும் போது அது கரையும், லிக்விட் ஆகிடும். இதில் தண்ணி எதுவும் ஆட் பண்ணாதீங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் 2 மக் எடுத்திருக்கேன். 2 மக்லேயுமே இந்த மாதிரி கரை பிடிச்சிருந்தது. அதனால் அந்த 2 மக்லேயும் எல்லா பக்கமும் சுற்றி ஒரு இடுக்கு கூட விடலை, எல்லா பக்கத்துலேயும் நல்லா போட்டு அதை தேய்ச்சி நல்லா அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு 1/2 an hour அப்படியே ரெஸ்ட்டு கொடுத்துட்டேன், விட்டுட்டேன். அதை 1/2 an hour ஊற வச்சுட்டு நல்லா ஒரு எந்தெந்த இடத்துலன்னு இல்லை, எல்லா பக்கமும் ஹேண்டில்லேருந்து உள்ள எல்லா பக்கமும் அதேமாதிரி வெளியிலையும் எல்லா சைட்லேயும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதை ஒரு 1/2 an hour rest விட்டுருங்க. அரை மணி நேரம் கழித்து நம்ம வீட்டில் வந்து பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு நம்ம இது மேலே வந்து தேய்ச்சோன்னா அப்படியே அது இருந்த இடமே தெரியாது, அந்த அளவுக்கு க்ளீனாக போயிடும். இல்லை ரொம்ப நாள் ஆச்சு அந்த மக்கு, அதில் ரொம்ப கரை படிஞ்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு அழுத்தம் கொடுத்து தேய்க்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அழுத்தி தேய்ச்சிங்கன்னா அதை அந்த தேய்க்கும் போதே உங்களுக்கு நல்லா அதோட ரிசல்ட் தெரியும். அதை நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக புது மக் மாதிரியே வந்துடும். இல்லை ரொம்ப பழைய மக்கை நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% அப்படியே கிடைக்கலனாலும் உங்களுக்கு அட்லீஸ்ட் 80 to 90% வந்து கம்ப்ளீட்டாக அது அந்த கரையெல்லாம் போயிடும். ஸோ இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம எப்படி ஒரு cleaning ப்ராசஸ் தான். நம்ம இதுக்காக கடையில் போய் எதுவும் பை பண்ண தேவையில்லை, வீட்டில் இருக்கிற பொருளே நம்ம எப்படி பண்ணுறதுன்றது தான் இந்த வீடியோ. கழுவி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு அது க்ளீன் ஆகிருக்குன்ட்டு. நீங்கள் அதை வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கங்கே சின்ன சின்ன பிட்டு பிட்டாக திட்டு திட்டாக இருந்தாலும் அதை கை வச்சு லைட்டாக சுரண்டி விட்டிங்கனாலே வந்துடும். ஃபஸ்ட்டு நீங்கள் அதை இது மாதிரி வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி நீங்கள் சுரண்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வராது. அதை நல்லா ஊற வச்சு நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக கையை வச்சு இப்படி எடுத்து விட்டாலும் அழகாக நீட்டாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது புது மக் மாதிரி அவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு. இது சிம்பிள் தான், கொஞ்சம் வேலை அதுக்கு டைம் எடுக்கும். பட் நம்ம அதை செஞ்சோன்னா நம்ம வீட்டில் வந்து சுத்தமாகவும் எப்போவுமே ஒரு புதுசாக யூஸ் பண்ணுற ஃபீல்லே நம்ம யூஸ் பண்ணலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.